நமஸ்காரம். இதிகாசங்கள் புராணங்கள் சுவையானவை, படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டிங். ஆனால் நாம் அதை ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கிறோம். அதில் இருக்கும் எல்லாமே சரியாகத்தான் இருக்கும், சரியாகத்தான் நடந்திருக்கும், தவறுகளே இல்லாத சமுதாயம். இந்த கண்ணோட்டம் சரியல்ல. எத்தனையோ குற்றங்கள் புரிந்தவர்களும் புராணங்களில் கதாபாத்திரங்களாக வருகிறார்கள். ஓஹோ என்று நல்லவர்களாக இருந்தவர்களும் உள்ளார்கள். இரண்டையும் சொல்லிக் கொண்டால்தான் மக்களுக்கு புரியும். இது முதல் விஷயம். ராமனைப் போல் வாழ வேண்டும், பரதனைப் போல் வாழ வேண்டும், ராவணனைப் போல் வாழாதே, ரெண்டையும் சொல்லியாக வேண்டும். அதில் எதற்காக தவறுகள் வர வேண்டும் அப்படி நினைக்கவே வேண்டாம். எது தவறு நடந்தாலும் அதையும் உண்மையாக கூறுவதுதான் புராணங்கள். நடந்த தவறுகளையெல்லாம் மறைத்துவிட்டு நல்லதை மட்டுமே எழுதி வைப்பவே அல்ல. இரண்டு புறமும் சொன்னால்தான் எது பால் எது விஷம் என்பது மக்களுக்கும் புரியும். என்னால் இந்த சம்சாரத்தில் நல்லது மட்டுமே நடக்காது, எத்தனையோ தீமைகளும் இருக்கும். அதிலிருந்து விலகி இருக்கவும் பழக வேண்டுமே. அதனால் ஒரு பொது மனிதனுக்கு இதெல்லாத்தையும் படித்தால் அது என்ன ராமாயணத்திலும் தவறு நடந்ததா என்றால் எந்த காலத்திலும் தீமையானவர்கள் உள்ளனர். அதனால் நம்முடைய கண்ணோட்டத்தை சரிப்படுத்திக் கொண்டுதான் புராணங்களை பார்க்க வேண்டும். அதில் நல்லது மட்டுமே சொல்லி இருக்கும் என்று நினைக்க வேண்டாம், தீமையும் இருக்கும். இரண்டாவது கருத்து, நல்லவர்களே கூட சிலதெல்லாம் தவறு செய்திருக்கிறா போல நமக்கு தோற்றும். ராமனுடைய வாழ்க்கை முழுக்க படிப்போம். அவர் போய் சீதையை காட்டு கொண்டு போய் விடலாமா? சரி, சீதையினுடைய வாழ்க்கையை படிப்போம். எவ்வளவு நல்லவர் லக்ஷ்மணன். அப்படி இருக்கும்போது அவரை போய் என் பேரில் ஆசையால் நிற்கிறாயா என்று சீதை கேட்டிருக்கலாமா? இப்படியும் சந்தேகம் வரும், அப்படியும் சந்தேகம் வரும். இத்தனைக்கு இவர்கள் நல்லவர்கள், இவர்களாரோ ராவணனோ கும்பகர்ணனோ அல்லர், நல்லவர்களே. இருந்தாலும் இப்படி செய்திருந்தால் அது நமக்கு சந்தேகமாக வரும். ராமன் வாலியை மறைந்திருந்து கொல்லலாமா? இதை போல் ஓரிரண்டு விஷயங்கள் நடந்திருக்கும். இது ரெண்டு இருக்குமானால் ராமன் சரியாக செய்தார்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்வது 98 இருக்கும்.
ஆனால் நிறைய பேச்சு அடிபடுவது இந்த இரண்டனை பற்றித்தான் இருக்கும். என்ன நினைப்போம்? இவ்வளவு நல்லவனான ராமன் முழுவதுமே சரியாக பண்ணியிருந்தால் இந்த சந்தேகமே வராதேன்னு சொல்லுவோம். அவர் முழுவதும் சரியாகத்தான் பண்ணியிருக்கிறார். 98 சரியாக பண்ணவர் ரெண்டையும் பண்ண மாட்டாரா? மேலும் அவரை மனிதன் நினைத்து பார்க்கிறோமா, கடவுள் நினைக்க பார்க்கிறோமா? மனிதாக இருந்தால் 98 சரியா பண்ணவரை நிச்சயம் குறை சொல்ல மாட்டோம். ஏ அப்பா அவ்வளவா, அத்தனை சரியா பண்ணாரான்னு விட்டு விடுவோம். கடவுள்னு நினைத்து பார்த்தால் அப்ப அந்த ரெண்டும் சரிதான் என்றுதான் நம்பியாக வேண்டும். அதனால் இதுக்கு குழப்பமே வேண்டாம். ஒரு காமன் மேன் குழம்பி விடுவாரே நினைக்கவே வேண்டாம். சில விஷயங்கள் புராணங்களில் அப்படி காணப்பட்டாலும் அது சரியானவையாகத்தான் இருக்கும். ஒரு காமன் மேனுக்கு பார்க்கும்போது குழம்பி விடாதா, எங்களுக்கே நம்பிக்கை போய்விடும் போல இருக்கிறதே என்று நினைக்கவும் வேண்டாம். காமன் மேன் என்றால் என்னமோ ஒரு பண்டில் ஆஃப் டவுட்ஸ் என்று நினைக்கவே வேண்டாம். நிறைய நம்பிக்கை இருப்பவர்கள் தான் நாம் ஒவ்வொருத்தருமே. இதே கடவுளிடத்தில் எனக்கு உடம்பு சரியாக போக வேண்டும், பெண்ணு பிள்ளைக்கு கல்யாணமாக வேண்டும், பேரன் பேத்தி நன்றாக படிக்க வேண்டும், தாத்தா பாட்டி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இதை அந்த கடவுளிடத்தில் வேண்டும் போது நம்பிக்கை குறைவோடையா வேண்டுகிறோம்? எத்தனையோ நம்பிக்கையோடு தானே வேண்டுகிறோம். அப்ப அவரே சொல்லி இருக்கிறார் என்னும் போது அதுவும் சரியாகத்தான் இருக்குங்கிற கண்ணோட்டம். மனிதன் பார்த்தால் 98% சரியாக இருக்கும்போது ரெண்டை பற்றி என்ன கவலை, விட்டே விடலாம். கடவுள்னு பார்த்தால் 98 சரியாக இருக்கும்போது ரெண்டும் சரியாகத்தான் இருக்கும். அது எப்படி சரியாக இருக்கிறதுன்னு எனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். எனக்கு புரியவில்லை என்பதற்காக பாடத்திட்டத்திலேயே சந்தேகப்பட முடியுமா? பாடம் எனக்கு புரிந்திருக்காது. இல்லை இல்லை, அது புரிந்து கொண்டால்தான் 98ஐயும் நம்புவேன் என்று சொல்ல முடியுமா? கொஸ்டின்ஸே இன்னைக்கு சாய்ஸ்ல தான் இருக்கிறது. 10 கேள்விகளில் 7க்கு பதில் அளித்து விட்டால் டிஸ்டிங்ஷனே வாங்கிவிடலாம். அதனால் நமக்கு எல்லாமே புரிந்துவிடும்னு நினைக்கவே வேண்டாம். ஒரு சிலது புரியாததுக்காக மொத்தத்தையும் சந்தேகப்படுவேன் என்றும் நினைக்க வேண்டாம். மேலும் காமன் மேன் என்றாலே சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பார் என்றும் நினைக்க வேண்டாம். எத்தனையோ நம்பிக்கையோடு தான் நாம் இருக்கிறோம். நமக்கு கல்யாணம் ஆன போதும் சரியாக இருக்கும் என்று தான் நம்பினோம். ஆன போது குழந்தைகள் பிறக்கும் என்று தான் நம்பினோம். எத்தனையோ விஷயத்தை நம்பித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை நடக்காததையும் பலரிடத்தில் நம் அருகிலேயே பார்க்கிறோம். ஆனாலும் நம்பிக்கையோடு தான் வாழ்கிறோம். இதை காட்டிலும் அவரிடத்தில் நிறையவே நம்பிக்கை வைக்க முடியும். அதனால் இந்த கண்ணோட்டங்களை சற்று சரிப்படுத்தி கொண்டு பார்க்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.